Mayakulam Madhavan YouTube channel எல்லாரும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை டைங்கில் தட்டி விடுங்க.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டம் மூவரசங்கோட்டை முப்பத்தி இரண்டு கிராமத்துக்கு பாத்தியப்பட்ட மேலவெள்ளஞ்சி கிராமத்தில் குடிகொண்டு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ முனியாண்டி கோயில் ஸ்ரீ கப்பரையோடு காளியம்மன் திருக்கோயில் பதினோராம் ஆண்டு பால்குட உற்சவ விழாவை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி திருமணம் நாடகத்தை தலைமையேற்று நடத்தி தர வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிவகங்கை மாவட்ட தெற்கு ஒன்றிய செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் எம் ஜெயராமன் பிஏபிஎல் அவர்களை வருகை வருகை என வரவேற்று இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் தலைமை தாங்கி நடத்தி தருமாறு கிராமத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கிராமத்தின் சார்பாக தற்பொழுது அண்ணன் ஜெயராமன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
வல்லநேரி ஊராட்சி மன்ற தலைவர் திரு கவிதா மாதவன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கவிதா மாதவன் அவர்களுக்கு வெள்ளஞ்சி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
நமது சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக தெற்கு ஒன்றிய செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் ஜெயராமன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் இங்கே உரையாற்றுவார்கள்.
மேலவெள்ளஞ்சி கிராமத்தில் குடிகொண்டு அருள் பாலித்து வரும் ஸ்ரீ முனியாண்டி கோவில், கப்பரையோடு காளியம்மன் திருக்கோயில் ஆகிய கோயிலுக்கு கோயில்களுக்கு நடந்து வரும் இந்த திருவிழா திருவிழாவை முன்னிட்டு வள்ளி திருமண நாடகமா மாபெரும் வள்ளி திருமண நாடகம் இங்கே சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இந்த நாடகத்தை இந்த கிராமத்து கமிட்டியாளர்களும் கிராமத்தாளர்களும் சேர்ந்து சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். ஒரு காலத்தில் நானும் இந்த கிராமத்தில் வந்து, ஏனால் இந்த கிராமத்தைச் சேர்ந்த எனக்கும் சொல்லப்போனால் இந்த கிராமத்தை சேர்ந்தவன் தான் நானும். இந்த கிராமத்தினுடைய வரலாறும் உங்களுக்கு நன்றாக தெரியும். இது வேம்பகுடி கிராமத்தை இணைந்த ஒரு குடியிருப்பு தான். அது இப்போ உள் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. இங்கே வசிக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் தெரியும். ஆகையால் நம்ம எப்போது இதுவழியெல்லாம் சிவகங்கை நகரத்திற்கு செல்ல எப்போ சென்றாலும் நம்ம அந்த உணர்வோடு தான், நம்ம கிராமம் நம்மளுடைய மக்கள் என்ற உணர்வோடு தான் நான் செல்வது உண்டு.
எப்பயுமே இந்த கிராமத்து மேலேயும் இங்கே உள்ள மனித பெரிய மனிதர்கள் மேலேயும் ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் எப்பயுமே நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா இது வெள்ளஞ்சி மட்டுமல்ல, இங்கே வசிக்கும் அனைத்து கிராமத்தாளர்களுமே வெள்ள உள்ளம் கொண்டவர்கள், ஒரு வினயம் இல்லாதவர்கள். எனக்கு ரொம்ப பிடித்த கிராமம் இந்த கிராமம் வெள்ளஞ்சின்றது. வெள்ள உள்ளம் கொண்ட நபர்கள் வசிக்கக்கூடிய இடம்தான் இந்த வெள்ளஞ்சி. இந்த கிராமத்தில் சிறு வயதில் நானே நடைப்பயணமாக வந்து சிறுவர்களோடு சேர்ந்து இங்கே உட்கார்ந்து நானும் நாடகம் பார்த்த காலங்கள் உண்டு. இந்த சுத்து வட்டாரங்களில் கீழக்கண்டனியில் உள்ளவர்களும் சரி, இந்த வெள்ளஞ்சியில் உள்ளவர்களும் சரி, விழாக்கள் நடப்பது விழாவில் நடத்துவது ஒரு பெரும் சிறப்பு. இந்த சுத்து வட்டாரங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே இருக்கும். அமைதியாக ஒரு எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் எப்பயுமே பார்த்தா ஒரு ஒரு இந்த சுத்து வட்டாரத்தில் பெரும் எடுத்துக்காட்டாவே இந்த வெள்ளஞ்சியில் விழாவில் நடந்து கொண்டிருக்கும். அதுபோக நான் என் கிராமத்திற்கு எப்போது சென்றாலும் பொங்கல் விழாவாக இருந்தது இருந்தாலும் சரி, இந்த முனியாண்டி கோயில் விழாவாக இருந்தாலும் சரி, அப்பப்போ இங்கே ரேடியா கட்டி ஒரு எப்பயுமே ஒரு கலகலப்பாக தான் இந்த கிராமமே எப்பயும் இருக்கும். ரெண்டாவது, இதெல்லாம் பார்த்து நம்மளும் மனம் பூர்த்தி பூர்த்தி போய் தான் அடிக்கடி இது வெளியே செல்லுவோம். நான் நிறைய இடத்துல பேசலாம் சொல்லுவேன். வெள்ளஞ்சியில் இப்போ காரில் போயெல்லாம் என் டிரைவர்லாம் அடிக்கடி சொல்லுவேன், வெள்ளஞ்சியில் எது நடந்தாலும் அமைதியாக நடக்கும், ரொம்ப சிறப்பாகவும் பண்ணுவாங்கன்றது. பொங்கல் டைம்லாம் நான் ஊருக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கி இருந்துட்டு சிவகங்கை செல்லும் போதெல்லாம் இங்கே பயங்கரமாக விளையாட்டு போட்டிகள் அது இதுவும் களை கட்டி மக்கள் பயங்கரமாக சந்தோஷமாக இருப்பதை நான் கண் கண்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இந்த போன வருடம் போன வருடம் இங்கே நான் வரும்போது பேச்சுமுத்து அவர்கள் இங்கே வாக்குறுதி கொடுத்ததாக சொன்னார்கள். இந்த நாடக மேடை எனக்கு தான் ஞாபகம் இல்லை, மன்னித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து நான் இங்கே வரும்போது கண்டிப்பாக இந்த மேடையை ஒரு சென்ட்ரிங் கட்டடமாக, தார்சு கட்டடமாக அமைக்க நான் ஏற்பாடு செய்து கொடுப்பேன் என்று உங்களிடம் உறுதி கூறி, மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள இந்த கிளைக்கழக செயலாளர் சகோதரர் பேச்சுமுத்து அவர்களே மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சகோதரர் மாதவன் அவர்களே, சமயமுத்தானே சகோதரர் சமயமுத்து அவர்களே, இருந்தாலும் சில பேர்கள் தெரியாது, சகோதரர் கணேசன் அவர்களே, சகோதரர் பாலு அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னையும் இந்த விழாவில் பங்கேற்றுக் கொள்ள என்னை அழைத்திருக்கும் இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிப்போடு இந்த விழா அமைதியாக எப்படி நடப்பது போல் அமைதியாகவும் சிறப்பாகவும் நடைபெற நானும் கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணி உங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொள்வதோடு இந்த விழாவை நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். என் சார்பாகவும் கழகத்தின் சார்பாகவும் உங்களுக்கும் நல்ல ஒரு வாழ்த்தை, இனிய வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பால்குட உற்சவ விழாவை உலகெங்கும் தெரிய செய்த சித்தர் டிவி யூடியூப் சேனல் அண்ணே பேரு என்ன?
Mayakulam Madhavan.
Mayakulam Madhavan.
Madhavan அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். அன்னார் அவர்களுக்கு மேலவெள்ளஞ்சி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கருதப்படுகிறது. Mayakulam Madhavan YouTube channel எல்லாரும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை டைமில் தட்டி விடுங்க.
ஆ, அப்போ இது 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 பண்ணுங்க.
நம்ம ஊர்ல எடுக்கப்பட்ட வீடியோ வந்து இன்னைக்கு வந்து காலையில பால் குடம் எடுத்தது. யூடியூப் சேனல் வந்து சித்தர் டிவி அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல யூடியூப்ல போய் பாருங்க. அந்த சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்தது அப்ப நாடகத்தை வந்து ஒளிபரப்பு பண்றது Mayakulam madhavan அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அதையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை டிங்குன்னு தட்டி விடுங்க.